அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய திருப்பத்தையும் ஏற்படுத்த போது. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கலத்தர காரகன்னு போற்றப்படக்கூடிய சுக்கிர பகவான் மீன ராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உச்ச பெயர்ச்சி நிகழுது. கிட்டத்தட்ட எண்பது நாட்களுக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் இதே மீன ராசியில தான் சுக்கிரன் பலமா சஞ்சாரம் செய்ய போறார். அவர் தனிச்சு இல்லாம ராகுவோட இணைந்திருக்கிறது கூடுதல் விசேஷம். இன்னொன்னு, இந்த மாதத்துல புதனும் இங்க நீச்சமாக போறார். நீச்ச புதனோட உச்ச சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு நீச்ச பங்க ராஜயோகம். இந்த நீச்ச பங்க ராஜயோகத்தின் பலனும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம் என்னன்னா, குரு சுக்கிரனுடைய வீட்டிலையும் சுக்கிரன் குருவுடைய வீட்டிலையும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இந்த அமைப்பு பரிவர்த்தனை யோகம். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த மாதத்துல நான்கு சிறப்பம்சங்கள் இணைந்து சுக்கிரனால பலன் கொடுக்க போது. ஒன்னு, சுக்கிரன் உச்சமானது. இரண்டாவது, ராகுவோட இணைந்த அமைப்பு. மூன்றாவது, நீச்ச புதனோட இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கிற அமைப்பு. நான்காவது, குருவோட சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருப்பது. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் மட்டும் பலமா அமைஞ்சிட்டா அவங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு, சொத்து சேர்க்கை, வாகன யோகம், நல்ல திருமண வாழ்க்கை, நினைத்ததை முடிக்கக்கூடிய அமைப்பு, இப்படி சகலமும் கிடைக்கும். ஓப்பனா சொல்லணும்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆல்மோஸ்ட் மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த சுக்கிரனால யோக பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுதுங்கிறது தான் உண்மை. எதிர்பாராத தன வருமானம், வண்டி வாகன யோகம், இடம் பூமி மனை வாங்குற யோகம், அசையும் அசையா சொத்து சேர்க்கை, வீடு கட்டுற யோகம், இது எல்லாத்தையும் சுக்கிரன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்க போறார். விருச்சக ராசிக்கு உங்க பனிரெண்டாம் இடம் விரயாதிபதியும் கலத்தர ஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துல ஐந்தாம் பாவகத்துல உச்சமடைய போறார். பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமடைகிறது உண்மையிலேயே ரொம்ப விசேஷமான அமைப்பு தான். ஆனா இங்க ராகுவோட இணையறதும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனியோட இணையறதும் கொஞ்சம் சுமாரான அமைப்பா இருந்தாலும் பஞ்சமஸ்தானத்துல உச்ச கிரகம், அது அதுவும் சுக்கிரன் உச்சமாறது விசேஷ அமைப்பு தான். அது நடுவுல சில காலகட்டத்துக்கு சுக்கிரன் வக்ரகதியில இருக்கும் போது கொஞ்சம் சுமாரான பலன்கள் கொடுப்பார். மற்றபடி விசேஷ பலன்கள், யோக பலன்களை சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்க போறார். குழந்தை ஸ்தானம், காதல் ஸ்தானம், இங்க சுக்கிரன் உச்சமாகும் காரணத்தினால நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லாம குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு திடீர்னு குழந்தை பாக்கியம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம் இது. பிள்ளைகள் கடந்த காலகட்டங்கள்ல உங்க பேச்ச கேட்காம இருந்தாங்க இல்லையா, அந்த சூழல் இனி மாறும். பிள்ளைகள் உங்க பேச்ச கேட்டு நடந்துப்பாங்க. பிள்ளைகள் மூலமா நல்ல செய்திகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. பிள்ளைகளுக்கு சுபகாரியம் செய்யறதுக்கும் இது சிறப்பான காலகட்டம். ஆனா இங்க ராகு சனி இணையும் காரணத்தினால ஒரு சில மனஸ்தாபங்களோட, வருத்தங்களோட, ஒரு சில தடுமாற்றங்களோட சுபகாரிய நிகழ்வுகள் நடந்தேறும். அதுலயும் விரையாதிபதி பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஏதோ ஒரு வகையில பிள்ளைகளுக்காக சுப விரயங்கள் இந்த காலகட்டத்துல நிச்சயம் ஏற்படும். அது திருமணத்துக்காக சுப விரயங்கள் பண்ணலாம், காது குத்துக்காக, படிப்புக்காக, இல்ல ரொம்ப நாளா தள்ளி போன ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்றதுக்காக, இல்ல குழந்தைகள் ஃபாரின் போய் படிக்கணும், ஃபாரின் போய் வேலை பார்க்கணும், இந்த மாதிரி விஷயங்களுக்காக அவங்க எதிர்கால நலன் கருதி சுப விரயங்கள் பிள்ளைகளுக்காக பண்ணுவீங்க. ஒரு சிலர் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பிள்ளைகளுடைய கல்விக்காக செலவு பண்றது. ஆனா நீங்க பண்ற செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பா வருத்தத்தை கொடுக்காது, மகிழ்ச்சியான செலவுகளா தான் இருக்கும், அர்த்தமுள்ள செலவுகளா தான் இருக்கும். பிள்ளைகளுடைய உடல் நலத்துல இருந்த தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல விலகும். பிள்ளைகளால மகிழ்ச்சி பிறக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான தொந்தரவுகள் கடந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா இருந்திருக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்துல ஏற்கனவே ராகு இருந்து பூர்வீகம் சம்பந்தமா சில தொந்தரவுகளை கண்டிப்பா ஏற்படுத்தி இருப்பார். அதெல்லாம் இப்போ இந்த சுக்கிரன் உச்சமாகும் காரணத்தினால இந்த ஏப்ரல் மாதம் வரையிலான காலகட்டத்துக்குள்ள பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். சிறு சிறு தடங்கல்களை மீறி அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு நிச்சயமா கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் நீங்கி பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் பூர்வீக சொத்தை விற்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. அதுல எல்லாம் தடங்கல்கள் இருந்திருக்கும். அந்த தடங்கல்கள் இப்போ நீங்கி சீக்கிரமா அந்த சொத்தை வித்து இன்னொரு ஒரு சொத்து நீங்க வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல பிறக்கும். காதல் உறவுகள்ல இருந்த தடங்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் இப்போ விலகி காதலில் வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். ஒரு சிலர் காதலிச்சிட்டு இருக்கவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போவீங்க, அதாவது காதல் திருமணத்துல போய் முடியும். ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாட்டுல கடந்த காலகட்டங்கள்ல தடங்கல்கள் இருந்திருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாத சூழல் இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இப்போ குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குலதெய்வ வழிபாட்டுனால அனுகூலங்கள் உண்டாகும். குலதெய்வ அருள் இந்த காலகட்டத்துல பரிபூரணமா கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி இனிமே எந்த முடிவா இருந்தாலும் தெளிவா முடிவெடுப்பீங்க. முடிவெடுக்கும் பக்குவம், திறன் இந்த காலகட்டத்துல சிறப்பாவே இருக்கும். நீங்க ஒரு விஷயத்துல முடிவெடுத்தீங்கன்னா அது கரெக்டா இருக்கும். இன்னொன்னு, பஞ்சமாதிபதி கலத்தர ஸ்தானத்திலையும் கலத்தர ஸ்தானாதிபதி சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்திலையும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறது கூடுதல் விசேஷம். இந்த பரிவர்த்தனை யோகத்தினால மே மாதம் வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், பாண்டிங் மிக சிறப்பா இருக்கும். வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் எல்லாம் இனிமே குறையும். வாழ்க்கை துணை இனிமே உங்க பேச்ச கேட்பாங்க. கடந்த காலகட்டங்கள்ல ஏட்டிக்கு போட்டியா பேசின வாழ்க்கை துணை இனிமே உங்க பேச்ச கேட்டு நடந்துப்பாங்க. நீங்க ஒரு விஷயம் சொன்னா அது கரெக்டா இருக்குங்கிறத நம்புற அளவுக்கு உங்க செயல்பாடுகளும் இனிமே சிறப்பா இருக்கும். இது நாள் வரைக்கும் அவங்க விருப்பப்படி உங்க வாழ்க்கை துணை முடிவெடுத்துட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் இனிமே மாறும். இருவரும் கணவன் மனைவி இருவரும் கலந்தாலோசித்து ஒரு முடிவெடுப்பீங்க. அந்த முடிவுகள் எதிர்காலத்துக்கு பயனுள்ள வகையிலையும் இருக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில்ல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கூட்டு தொழில்ல வெற்றி கிடைக்கும். கூட்டு தொழில்ல இருந்த குழப்ப நிலை இனிமே விலகும். கூட்டு தொழிலால அனுகூலங்கள் உண்டாகும். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தினால ரொம்ப நாளா தள்ளி போன திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல திடீர்னு கைகூடும். நம்ம எடுக்கும் முயற்சிகள்ல ஒரு வெற்றி கிடைக்கும். சுபகாரியங்கள் வீட்டில் நடந்தேறும். சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துல உச்சமாகி தன்னுடைய சமசப்தம பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கிறார். கேது லாபஸ்தானத்துல இருக்கிறதே விசேஷம். கூடவே குருவுடைய பார்வையும் இங்க கேதுவின் மீது பதியுது. இன்னொன்னு சுக்கிரனுடைய பார்வையும் பதியுது. இது இன்னுமே கூடுதல் விசேஷம். இதனால பொருளாதார ரீதியா பின்தங்கி இருந்த விருச்சகராசி அன்பர்கள் இப்போ நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். மகிழ்ச்சியான செலவுகள் பண்றது, அதே மாதிரி ஒரு அர்த்தமுள்ள செலவுகள் பண்றது, குறிப்பா உங்க பணத்தை சேமிச்சு வைக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல பணம் வந்த வழியே தெரியல, எப்படி வந்துச்சு எப்படி போச்சுன்னே தெரியல, சம்பாதிச்சேன் ஆனா பாக்கெட்ல பணத்தை தான் காணுங்கிற மாதிரி அந்த வழி தெரியாம போன பணம் இப்போ உங்களால சேமிக்கப்படும். நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்க பணத்தை நீங்க சேமிச்சு வைப்பீங்க. லாபஸ்தானத்துக்கு விரையாதிபதியுடைய பார்வைப்படும் காரணத்தினால அற்புதமான சேமிப்பு இந்த காலகட்டத்துல இருக்கும். இன்னொன்னு சுப விரயங்களும் இருக்கும், சுப செலவுகள் இருக்கும். நிறைய சம்பாதிக்கணும், பொருளாதார மேம்பாடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம், தூண்டுதல் இந்த காலகட்டத்தில் அதிகம் இருக்கும். ரொம்ப விறுவிறுப்பா சம்பாதிக்கணும், சேமிக்கணும், லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் அதிகரிக்கும். குருவின் பார்வையும் இங்க லாபஸ்தானத்தின் மீது பதியுது இல்லையா? அப்போ வீடு கட்டாம இருக்க நிறைய விருச்சகராசி அன்பர்கள் வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி வாடகை வீட்டுல இருக்கவங்க இடமாற்றத்துக்கான அமைப்புகளும் பிறக்கும். வேற வீட்டுக்கு மாறுறது, இல்ல வாடகை வீட்டுல இருந்து இப்போ உங்களுடைய சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறது, இந்த மாதிரியான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சிறப்பு. அடுத்து வீட்டை பழுது பார்க்கறது, வீட்டை புதுப்பிக்கிறது, இல்ல வீட்டுக்காக பொருட்கள் வாங்கி சேர்க்கிறது, இந்த மாதிரியான செலவுகளும் ஒரு சிலருக்கு இருக்கும். மூத்த சகோதர வகையிலையும் அனுகூலம் உண்டாகும். மூத்த சகோதர அல்லது சகோதரி உங்களுக்கு இனிமே ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. கடந்த காலகட்டங்கள்ல அவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் நீங்கும். பிரிந்திருந்த சகோதர உறவினர்கள் கூட இப்போ மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழல் உண்டாகும். நீங்களும் மூத்த சகோதர உறவுகளுக்காக ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணுவீங்க. அவங்களுக்காக ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுப்பீங்க. அவங்கள மகிழ்ச்சியா வச்சிருப்பீங்க. லாபஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால நிறைய பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். லாபங்கள் பெருகும். நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், ப்ரமோஷன் இதெல்லாம் இருக்கும். குறிப்பா இடமாற்றம் உங்களுக்கு சாதகமான மாற்றமா இருக்கும். நீங்க ரொம்ப நாளா லாங் டிராவல் பண்ணி வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்க நினைச்ச இடத்துக்கு இடமாற்றம் வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்துல சிறப்பா நடக்கும். நீங்க நினைச்ச இடத்துக்கு இப்போ இடமாற்றம் செஞ்சு நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். நீண்ட காலம் வேலை இல்லாம காத்துக்கிட்டு இருந்த விருச்சகராசி என்பர்களுக்கும் வேலை வாய்ப்பு சிறப்பா கிடைக்கும். தொழில் சார்ந்த வகையில லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கு ஏற்ற காலகட்டம் இது. தொழில் காரகனான சனி பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு இல்லையா, இதனால கடந்த காலகட்டங்கள்ல தொழில் சார்ந்த வகையிலையும் சரி வேலையிலையும் சரி ஒரு அன்கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷன்ஸ் கொடுத்திருக்கும். ஆனா இப்போ இந்த சுக்கிரன் பார்வை லாபஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால அந்த ஐடியாவை கூட நீங்க பாசிட்டிவா மாத்துறதுக்கு உண்டான அமைப்புகள் பிறக்கும். இந்த காலகட்டத்துல தொழில் உத்தியோகம் ரெண்டுலையுமே நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்லா சம்பாதிக்க முடியும். ஆனா மார்ச் ஒன்றாம் தேதியில இருந்து ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வக்ரகதியில இருப்பார். அந்த வக்ரகதியில இருக்கும் சுக்கிரன் கொஞ்சம் நெகட்டிவான பலன்களை தான் கொடுப்பார். அந்த காலகட்டத்துல பிள்ளைகள் சார்ந்த விஷயம், அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்த விஷயம், காதல் சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஆனா இந்த குழப்பம் பிரச்சனைங்கிறது தற்காலிகமான பிரச்சனையா தான் இருக்கும், கண்டிப்பா நிரந்தரமா இருக்காது. திரும்பவும் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு மீண்டும் சுப பலன்கள் சிறப்பாகவே கிடைக்கும் சுக்கிரனால். இந்த வக்ர காலகட்டத்துல மட்டும் புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி நிதானமா எந்த விஷயத்தையும் ஹேண்டில் பண்ண கத்துக்கோங்க. மற்றபடி சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நிஜமாவே மிகப்பெரிய யோக பயிற்சியா தான் இருக்கும். இந்த காலகட்டத்தை சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டா மிகப்பெரிய முன்னேற்றம் வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.